விஜய்க்கு அடுத்த நிலையில இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் மேல திருப்பி இருக்காங்க. கைதுக்கு பயந்துகிட்டு தலைமறைவான புஸ்ஸி ஆனந்த தன்னை காப்பாத்த நினைச்சாரே தவிர தொண்டர்கள் அடுத்து என்ன செய்யணும், கரூர் விவகாரத்துல என்ன பதில் சொல்லணும், நிலைமையை எப்படி கையாளணும்னு எதையும் சொல்ல தெரியாம ஏன் மறைஞ்சு போனார்னு சோசியல் மீடியாவுல கேள்வி கேட்கிறவங்க அடுத்தபடியா அரசியல் அனுபவம் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாக்கணும்னு விஜய்க்கு சோசியல் மீடியாவுல கோரிக்கை வைக்க துவங்கி இருக்காங்க. கட்சி ஆரம்பிச்ச 1.5 வருடத்துல எல்லா மாவட்ட செயலாளர்களும் புஸ்ஸி ஆனந்தோட இமேஜை உயர்த்தவே செலவு செஞ்சிருக்கிறதாவும் பேச துவங்கி இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் எந்த ஊருக்கு போனாலும் குறைஞ்சது 30 ஃபார்ச்சுனர் கார்களை ரெடி பண்ண சொல்லி பெரிய ஊர்வலமா போறாருங்கிறதையும் வீடியோவாவும் போட்டோவாவும் விஜய்க்கு அனுப்ப தொடங்கி இருக்காங்களாம்.
ரெண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாம நேரடியா கட்சி நிர்வாகிகளோட பேச vijay முடிவு செஞ்சிருக்காராம். அதுக்கான ஒரு பிரத்யேக ஆப்ப ஒரு பிரபல ஐடி நிறுவனம் தயாரிச்சிட்டு இருக்கான்.